வணக்கம். ராமநாதபுரம் நாடாளுமன்ற மக்களவைத் தேர்தலில் மள்ளர் மீட்பு கழகத்தினுடைய நிறுவன தலைவர் திரு கு செந்தில் மள்ளர் அவர்கள் வந்து சுயேட்சை வேட்பாளராக சைக்கிள் பம்பு சின்னத்தில் வந்து மனு தாக்கல் செய்து இதே இடத்திலிருந்து, அதாவது பரமக்குடியில் உள்ள தியாகி இம்மானுவேல் சேகரனார் அவர்களுடைய நினைவிடத்தில் வந்து இந்த தேர்தல் பரப்புரையை வந்து துவங்கினார். அதே இடத்தில் இன்றைய தினம் அவருடைய நினைவிடத்திலிருந்து இந்த தேர்தல் பரப்புரையை வந்து முடிக்கும் விதமாக செயல்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். அந்த நிகழ்ச்சி தான் இது. அதாவது ராமநாதபுரம் மாவட்ட நாடாளுமன்ற தொகுதி என்பது ஒரு பொது தொகுதி. அப்படிப்பட்ட பொது தொகுதியில் வந்து மள்ளர் மீட்பு கழகத்தினுடைய நிறுவன தலைவர் திரு கு செந்தில் மள்ளர் அவர்கள் வந்து இந்த பொது தொகுதியில் வந்து போட்டியிடுகின்றார். அவர் தேவேந்திரகுல வேளாளர் மக்களுக்கு எதிர்கால அரசியலும் அரசியல வருங்கால அரசியல் அதிகார பகிர்வும் வந்து கிடைக்கப்பட வேண்டும். தேவேந்திரகுல வேளாளர் மக்களுடைய வாக்கு சக்தியை வந்து சைக்கிள் பம்பு சின்னத்திற்கு வந்து முழுமையாக நீங்கள் செலுத்தும் பொழுது எதிர்கால அரசியல் வந்து தேவேந்திரகுல வேளாளர் மக்களுக்கு பிரகாசமாக அமையும் என்பதை வந்து இந்த தியாகியார் நினைவிடத்தில் வந்து சூளுரைத்து அந்த பரப்புரையை மேற்கொண்டார். அதே இடத்தில் இந்த பரப்புரையை வந்து தியாகியார் நினைவிடத்தில் வந்து முடித்து கொண்டிருக்கின்றார். அதே வேளைகளில் அவர்களுடன் சிறப்பாக இந்த தேர்தல் பணியில் கூட பயணித்து அனைத்து மக்களிடத்திலும் சைக்கிள் பம்பு சின்னத்தை வந்து கொண்டு சேர்த்தவர்கள் அனைவருக்கும், மீடியா நண்பர்கள் அனைவருக்குமே வந்து நெஞ்சம் நிறைந்த நன்றிகளையும் தெரிவித்துக் கொண்டு, தேவேந்திரகுல வேளாளர் மக்களுக்கு எதிர்கால அரசியலையும் ஆளுமையும் உருவாக்குவதற்கான ஒரு சூழலை வழிவகுப்பதற்கு ராமநாதபுரம் நாடாளுமன்ற இந்த தொகுதியில் உள்ள மக்கள் அனைவரும் சைக்கிள் பம்பு சின்னத்திற்கு வாக்களிக்கப்பட வேண்டும் என்பதற்காக அங்கு சூளுரைத்து இந்த தேர்தல் பரப்புரையை முடிக்கும் விதமாக செயல்பட்டு கொண்டிருக்கின்றனர். அவர்களுடைய எழுச்சி உரையும் இப்பொழுது கேட்கலாம். IRAVATHAM MEDIA சார்பாக சண்முகமல்லர்.
சமூக நிகர்மை போராளி மாவீரன் இமானுவேல் சேகரனுடைய அரசியல் அதிகாரத்தை கைப்பற்ற வேண்டும் என்கிற கனவை நனவாக்குவதற்காகவே தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தினுடைய தமிழ் தேசிய அரசியலை கட்டி எழுப்புகிற ஒற்றை நோக்கத்திற்காக மட்டுமே இந்த முகவை மண்ணிற்கு செந்தில் மள்ளர் வந்திருக்கிறான். இது சமூக நிகர்மை போராளி மாவீரன் இமானுவேல் சேகரன் மீது சத்தியம்.
கல்வி, பொருளாதாரம் வளர்ந்த நிலையிலும், சமூக விழிப்புணர்வு ஏற்பட்ட நிலையிலும், சமூக ஊடகங்கள் இருக்கக்கூடிய இந்த சூழலிலும் நாம் அரசியலில் கோலோச்ச முடியாத அந்த நிலை. பொதுவாக ஒரு பொது தொகுதியில் தேவேந்திரகுல வேளாளர்கள் போட்டியிடக்கூடாது என்கிற மாய வலையை உடைத்து நொறுக்கி நாங்கள் பொது தொகுதியிலும் எளிய பிள்ளைகளான நாங்கள் இந்த மண்ணிலும் அரசியல் நடத்தி எங்களுக்கான அதிகாரத்தை எங்கள் மக்களுடைய ஒத்துழைப்பால் வென்றெடுப்போம் என்கிற நம்பிக்கையிலே இந்த களத்திற்கு நாங்கள் வந்திருக்கிறோம். காலமும் சூழலும் மட்டுமே இந்த இடத்திற்கு எங்களை கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிறது. பல்வேறு இதை திட்டமிட முடியவில்லை. இந்த தொகுதியில் நான் நிற்பதாக முன்திட்டம் எதுவும் இல்லை. தேர்தல் களத்தில் பங்கேற்பதாக முன்திட்டம் இல்லை. காலத்தின் நிலை கருதி இந்த களத்திற்கு நான் வந்திருக்கிறேன். எனவே ராமநாதபுரம் நாடாளுமன்ற மக்களவை பொது வாழ்கிற தேவேந்திரகுல வேளாளர் தமிழ் சமூக உறவுகளும் இந்த நிலையை புரிந்து எல்லோருடைய இல்லத்திற்கும் என்னால் வர முடியவில்லை, எல்லா ஊர்களுக்கும் என்னால் வர முடியவில்லை. அதற்கான வலிமையை நாம் இன்னும் பெறவில்லை. புரிந்து கொண்டு செந்தில் மள்ளர் என்பவன் தேவேந்திரகுல வேளாளருடைய உள்ளத்திற்குள் ஏதோ வந்துவிட்டான். அந்த உணர்வில் நீங்கள் இந்த செந்தில் மள்ளர் நிக்கல, நீங்கள் நிற்கிறீர்கள் இந்த தொகுதியிலே. செந்தில் மள்ளருடைய வெற்றி என்பது தேவேந்திரகுல வேளாளர் சமூக மக்களுடைய வெற்றி. அதை உணர்ந்து கொண்டு ஒவ்வொரு ஊரிலும் ஊர் ஊராக இன்றைக்கு முடிவு செய்திருக்கிறார்கள். பல ஊர்களிலே தேவேந்திரகுல வேளாளர்களின் வெற்றி சின்னமான சைக்கிள் பம்ப் சின்னத்திற்கு வாக்களிப்பதற்கு உறுதியேற்று சத்திய பிரமாணம் செய்து கொடுத்திருக்கிறார்கள். அத்தனை உறவுகளுக்கும் நான் இந்த வேளையிலே நன்றி சொல்கிறேன். தேவேந்திரகுல வேளாளர்களுடைய வெற்றி சின்னத்தை சுவரொட்டிகள், துண்டறிக்கைகள் மூலமாக, சமூக வலைத்தளங்கள் மூலமாக பட்டி தொட்டிகளெல்லாம் கொண்டு சேர்த்த சமூக உணர்வாளர்களுக்கு நான் இந்த வேளையிலே நன்றி சொல்கிறேன். சமூக ஊடகங்களை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய என் அன்பு தம்பிமார்கள் தங்களுடைய வலைக்காட்சியின் ஊடாக தேர்தல் பரப்புரையை உலகெங்கும் எடுத்து சென்ற அத்துணை சமூக ஊடகம் நடத்தக்கூடிய தம்பிகளுக்கும் நான் இந்த வேளையிலே நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். புரிந்தோ புரியாமலோ, அறிந்தோ அறியாமலோ அவதூறுகள் பேசி அசிங்கப்பட்டு சைக்கிள் பம்ப் சின்னத்தை மக்களிடத்திலே கொண்டு சேர்த்த அன்பு உறவுகளுக்கும் நான் அந்த வேளையிலே நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். ஏதோ ஒரு வழியில் என்னை மக்களிடத்திலே நீங்கள் கொண்டு சேர்த்திருக்கிறீர்கள். சரி எது, தவறு எது, சமூகத்திற்கான அர்ப்பணிப்பும் தியாகமும் எது, துரோகங்கள் எது, இரண்ட வேலைகள் எது என்பதை எதிர்கொள்ள முடியாத மக்கள் கூட்டமாக தேவேந்திர குல வேளாளர் மக்கள் கூட்டம் இன்றைக்கு இல்லை. எனவே எந்த ஒரு அவதூறும் உலக அரங்கிலே உயர்ந்து நிற்கக்கூடிய செந்தில் மல்லருடைய உழைப்பிற்கும் ஈகத்திற்கும் ஆற்றலுக்கும் அறிவுக்கும் ஆளுமைக்கும் இடையே உங்களுடைய அவதூறுகள் என் கால் தூசை கூட அசைக்க முடியாது. இதை அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே பெருந்திரளாக இருக்கக்கூடிய இந்த ராமநாதபுரம் பரப்பில் என்னை அறிய எனக்கு தொடர்புக்கு வராத பல்ல பல்வேறு என்னுடைய உறவுகள், என்னுடைய உழைப்பை, உணர்வை, நான் இங்கே எடுத்து நிற்கிற இந்த அரசியலை, இந்த நிலைப்பாட்டை பாராட்டி போற்றி அங்கே தன்னெழுச்சியோடு பரப்புரைகளை மேற்கொண்டு வருகிறார்கள். சைக்கிள் பம்ப் சின்னத்திற்கு பல்வேறு உறவுகள் எனக்கு வாழ்த்து செய்திகளை நாள்தோறும் தெரிவித்து வருகிறார்கள். கல்வியாளர்கள், அரசு ஊழிய பெருமக்கள் தபால் ஓட்டுகளை சைக்கிள் பம்ப் சின்னத்திற்கு செலுத்திவிட்டு எனக்கு வாழ்த்து சொன்ன செய்திகளும் ஏராளம் வந்து கொண்டிருக்கிறது. எனவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறில் ஒருமுகமாக ஓட்டப்பிடாரத்தில் அடித்த அடியை போல தேவேந்திரகுல வேளாளர்கள் ராமநாதபுரம் தொகுதியில் அன்றைக்கு ஒரு சட்டமன்ற உறுப்பினரை ஒரு சமூகத்தின் சார்பாக நாம் அனுப்ப முடிந்தது. இன்றைக்கு ராமநாதபுரம் தொகுதி தேவேந்திரகுல வேளாளர்கள் ஒரு சமூகத்தின் சார்பாக ஒரு நாடாளுமன்ற உறுப்பினரை அனுப்ப முடியும் என்கிற வரலாற்றை நீங்கள் படைக்க வேண்டும். வரலாற்றை நீங்கள் படைக்க வேண்டும். கடந்த காலங்களில் அதிமுக திமுக என்கிற இரண்டு திராவிட கட்சிகளும் நடத்திய அரச பயங்கரவாதங்களை நாம் மறந்துவிடக் கூடாது. அரச வன்முறைகளை நாம் ஒருபோதும் மறந்துவிடக் கூடாது. இரண்டு கட்சிகளும் ஒருவருக்கு ஒருவர் சளைத்தவர்கள் அல்ல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு வெண்மணி படுகொலைக்கு காரணமாக இருந்தது திமுக. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதிலே போடி தேவாரம் கலவரத்தை நடத்தி கண்டமனூரிலே ஐந்து நம்முடைய உறவுகளை சுட்டுக் கொன்று பல உயிர்களை பலியெடுத்தது கருணாநிதியினுடைய சதி. அதை போல தொண்ணூத்தி ஏழு சாம்சன், பிலிப் அந்தோணி, பலவேசம் ஆகிய சமூக போராளிகளை குறிபார்த்து துறையூரில், திருநெல்வேலி துறையூரிலே சுட்டுக் கொன்றது கருணாநிதியினுடைய திமுக ஆட்சி. அதை தொடர்ந்து திட்டமிட்ட தாமிரபரணி படுகொலை, மாஞ்சோலை தேயிலை தோட்ட உரிமைக்காக அங்கே தொழிலாளிகள் போராடி அந்த போராட்டத்தில் திட்டமிட்டு அரச பயங்கரவாதத்தை காத்துவிட்டு ஆற்றிலே அடித்து பதினேழு உயிர்களை பறித்தது கருணாநிதியுடைய கயமைத்தனம். இரண்டாயிரத்தி எட்டு கோட்டைப்பட்டியில் ஒரு சிற்றூருக்குள் புகுந்து அநியாயமாக கோட்டைப்பட்டி சுரேஷை சுட்டுக் கொன்றது திமுக. அதற்கு இணையாக ஈடு கொடுக்கிற வகையிலே தொண்ணூத்தி ஐந்தில் கொடியன்குளம், காசிலிங்கபுரம், ஆனந்தா ஆகிய தேவேந்திரகுல வேளாளர் ஊர்களை அடித்து சூறையாடியது ஜெயலலிதா தலைமையிலான அதிமுக. அதை போல பரமக்குடி துப்பாக்கி சூடு நாம் மறந்திருக்க மாட்டோம். செப்டம்பர் பதினொன்னு இதே பரமக்குடியிலே யாருக்காக அந்த துப்பாக்கி சூடு நடந்தது, எதற்காக நடந்தது? ஆறு உயிர்களை அநியாயமாக பலி கொடுத்தோம். எண்ணற்ற உயிர்களை அதிமுக திமுக ஆட்சியிலே நாம் பலி கொடுத்திருக்கிறோம். நம்முடைய பண்பாடுகளை அளித்தவர்கள் இந்த திராவிட கட்சியினர், நம்முடைய வரலாறுகளை அளித்தவர்கள் இந்த திராவிட கட்சியினர். நம்முடைய சமூக எழுச்சியை நாம் எங்கெல்லாம் கூடுகிறோமோ அங்கெல்லாம் துப்பாக்கிகளை கொண்டு நம்முடைய சமூக எழுச்சியை சிதைத்து சின்னாபின்னமாக்கியவர்கள் இந்த அதிமுக திமுக என்கிற இரண்டு திராவிட கட்சியை சார்ந்தவர்கள். இந்த நிலை மாற்றப்பட வேண்டும். இந்த மண்ணுக்கான அரசியலை நாம் மீட்டெடுக்க வேண்டும் என்பதற்காகத்தான் நாம் திராவிட ஒழிப்பு மாநாடு என்று பாண்டியர் தலைநகரான மதுரை மண்ணிலே நடத்தி காட்டினோம். இதையெல்லாம் புரிந்து கொண்டு தேவேந்திரகுல வேளாளர்கள் தனக்கான அரசியலை, தன் சமூகத்திற்கான அரசியலை, தமிழ் நிலத்திற்கான அரசியலை நாம் நம் தலைமுறையில் உருவாக்க வேண்டும். அதுதான் சமூக நிகர்வை போராளி மாவீரன் இமானுவேல் சேகரனுக்கு நாம் செலுத்துகிற உண்மையான மரியாதையாக இருக்க முடியும்.
ஐயா ஒரிசா பாலு கேட்கிறார், பரமக்குடியிலே பத்து லட்சம் பேர் திரளுகிறீர்களே, யாருக்கு வாக்களிக்கிறீர்கள் என்று என்னிடத்திலே கேட்டார். நெஞ்சம் பதறியது. ஒரு கோடி இருக்கிறோம் என்று மார்தட்டுகிறோம், ஆனால் நான்கு வீட்டுக்காரன் தான் நாட்டாமை செய்து கொண்டிருக்கிறான் தமிழகத்திலே. ஒரு கோடி பேரிருந்தும் உணர்விழந்து உரிமையை இழந்து அரசியல் அதிகாரத்தின் பக்கம் நகர முடியாமல் நாம் தவித்துக் கொண்டிருக்கிறோம். எனவே இந்த நிலையை உணர்ந்து இந்த சமூகத்திற்காக முழுமையாக என்னை ஒப்படைத்துக் கொண்டு இருபது ஆண்டுகளாக எவ்வித எதிர்பார்ப்பும் இல்லாமல் ஈகத்தை ஏற்று இளமையை தொலைத்து நாள்தோறும் இந்த சமூகத்தினுடைய மீட்சிக்காக உண்ணாமல் உறங்காமல் உழைப்பெடுத்துக் கொண்டிருக்கக்கூடிய செந்தில் மள்ளரை நீங்கள் ஆதரிக்க வேண்டியது உங்களுடைய கடமையும் பொறுப்பும் என்பதை ஐயா இமானுவேல் சேகரன் நினைவிடத்தில் வைத்து நான் சொல்கிறேன். என் அன்பான உறவுகளே, பெருந்திரளாக இன்றைக்கு நான்கரை லட்சம் வாக்குகள் தேவேந்திர குல வேளாளுடைய வாக்குகள் இருக்கிறது. ஒரு முகமாக அந்த வாக்குகள் சைக்கிள் பம்ப் சின்னத்திற்கு வந்தடைந்தால் உறுதியாக செந்தில் மள்ளர் வெற்றி பெறுவான். செந்தில் மள்ளருடைய வெற்றி உறுதி செய்யப்படும். பட்டியல் வெளியேற்ற கோரிக்கை பாராளுமன்றத்திலே ஒலியும் செந்தில் மள்ளருடைய குரலாக. இதை எமது உறவுகள் புரிந்து கொள்ள வேண்டும். நான் எனக்காக எந்த அரசியலையும் செய்யவில்லை. நான் எனக்காக தன்னல அரசியலை தன்னல அரசியலை ஒருபோதும் நான் செய்ததில்லை. என் சமூக மீட்சிக்கான அரசியலைத்தான் நான் செய்து கொண்டிருக்கிறேன். இதை என்னுடைய நான் என்னுடைய காலத்திற்கு பின் நான் யார் என்பதை வரலாறு சொல்லும். இன்றைக்கு சமகாலத்தில் ஒருவனை உணர்ந்து கொள்வது, புரிந்து கொள்வது எளிதானதாக இல்லை. எனவே என்னுடைய உழைப்பை, உணர்வை, அறிவை, ஆற்றலை இந்த சமூகம் சரியாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். செந்தில் மள்ளர் இன்றைக்கு இந்த தொகுதியிலே நிற்கிறான் என்று சொன்னால் முன்னத்தி ஏறாக நான் இன்றைக்கு இந்த நாடாளுமன்றத்திலே பொது தொகுதியிலே நான் போட்டியிடுகிறேன். வருகிற சட்டமன்ற தேர்தலில் படித்த இளைஞர்களையும் படித்த இளம் பெண்களையும் நூறு பேர்களை இங்கே தென் தமிழகத்திலே சட்டமன்ற உறுப்பினராக நிறுத்துவதற்கான சூளுரையை நாங்கள் இந்த மண்ணிலே எடுக்கிறோம். எங்களுக்கான அரசியல், இந்த மண்ணில் தமிழ் தேசிய அரசியலை கட்டி எழுப்பக்கூடிய வலிமையான சக்தி தேவேந்திரகுல வேளாளர் சமூகம். இதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நம்முடைய பலத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நாம் அரசியல் நடத்துகிற போது இங்கே சமூக விரோதிகள் திருட விரட்டி அடிக்கப்படுவார்கள். இந்த சமூகத்தை ஏமாற்றிக் கொண்டிருக்கக்கூடியவர்கள் எவராக இருந்தாலும். எனவே இளைஞர்கள், கல்வியாளர்கள், படித்தவர்கள் முன்வர வேண்டும் என்பதற்காக பல்கலைக்கழகத்தினுடைய மாணவனாக இருக்கக்கூடியவன் இன்றைக்கு தேர்தல் களத்திலே வந்து முன்னத்தி ஏறாய் இந்த சமூகத்திற்கு வழிகாட்டி கொண்டிருக்கிறான். அடுத்து இங்கே இருக்கக்கூடிய தம்பிகள், இந்த சமூகத்தினுடைய தம்பிகள் எல்லாம் அரசியல் களத்திற்கு வர வேண்டும். நாம் அரசியல் செய்யவில்லை என்றால் நாய்களும் நரிகளும் நம்மை அரசியல் செய்யும். ஆள் இல்லாத ஊருக்குள்ள நரி அம்பலம் பண்ணும்னு சொல்லுவாங்க. அது மாதிரி ஆள் இருக்கிற ஊருக்குள்ளே நரி அம்பலம் பண்ணிக்கிட்டு இருக்குது. எனவே நரிகளை விட விரட்டி அடிக்க நாம் அரசியல் சக்தியாக மாறியாக வேண்டியது காலத்தின் தேவை என்பதை தேவேந்திரகுல வேளாளர்கள் புரிந்து கொண்டு உங்களுடைய பொன்னான வாக்குகளை சைக்கிள் பம்ப் சின்னத்திற்கு நீங்கள் வாரி வழங்கி என்னை வெற்றி பெறச் செய்ய வேண்டும், வெற்றி பெறச் செய்ய வேண்டும் கேட்டுக்கொண்டு செந்தில் மள்ளருடைய வெற்றி சமூக நிகர்மை போராளி மாவீரன் இமானுவேல் சேகரனுடைய வெற்றி, செந்தில் மள்ளருடைய வெற்றி பூவைசிய இந்திரகுல சங்கத்தினுடைய தலைவர் ஐயா பெருமாள் பீட்டர் ஐயா அவருடைய வெற்றி, செந்தில் மள்ளருடைய வெற்றி தேவேந்திரகுல வேளாளர் மகாசன சங்கத்தினுடைய தலைவர் ஐயா தேக்கம்பட்டி பாலசுந்தரராஜ் அவருடைய வெற்றி, செந்தில் மள்ளருடைய வெற்றி என்பது ஐயா செல்லத்துரை ஆசிரியருடைய வெற்றி, செந்தில் மள்ளருடைய வெற்றி என்பது மாவீரன் அண்ணன் சிக்கல் கணேசபாண்டியனுடைய வெற்றி. இதை நீங்கள் புரிந்து கொண்டு சமூக உணர்வோடு இங்கே எதிரிகள் என்னென்ன செய்து கொண்டிருக்கிறார்கள், தென் மாவட்டங்களிலே என்னென்ன நடந்து கொண்டிருக்கிறது, நம்மை சுற்றி எத்தனை சூழ்ச்சி வலைகள் பின்னப்பட்டுக் கொண்டிருக்கிறது, அரசியல் நம்மை எப்படி காயடித்துக் கொண்டிருக்கிறது, இதையெல்லாம் புரிந்து கொண்டு சமூகமாக நாம் எழுந்து நின்று இந்த மண்ணில் தமிழ் தேசிய அரசியலை படைப்போம் படைப்போம் என்று சொல்லி உங்களுடைய பொன்னான வாக்குகளை தேவேந்திரகுல வேளாளருடைய வெற்றி சின்னமான சைக்கிள் பம்ப் சின்னத்திற்கு வாக்களித்து தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை வெற்றி பெறச் செய்யுங்கள் என்று உங்களை இருகரம் கூப்பி வேண்டிக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.